Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், தமிழிய சிந்தனையாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி BALACHANDRAN அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
ஐயா, empuraan ஒரு திரைப்படம் வந்து குஜராத் கலவரத்தில் எந்த அளவுக்கு சங் பரிவார்கள் இஸ்லாமியர்களை சூறையாடினார்கள், கர்ப்பிணி பெண்களை குடல் விடாமல் கொடூரமாக அவர்கள் சிதைத்தார்கள் போன்ற பல்வேறு உண்மை சம்பவங்களின் அடிப்படையில் சில விஷயங்களை காமிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது பெரிய சர்ச்சையாகி அங்கே சங் பரிவார்கள் வலதுசாரிகள் அந்த படத்தில் அந்த காட்சிகளை நீக்கணும்னாங்க. உடனே மோகன்லால் உடனே சரண்டராகி நான் நீக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டார். இது அந்த படத்தை பற்றிய ஒரு மேலோட்டமான பார்வையாக இருந்தது. ஆனால் தமிழர்களை பொறுத்தவரையும் அந்த படத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நெடும்பள்ளி டேம்ங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி, 999 ஒப்பந்தம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இது ஆபத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த அந்த படத்துல ரொம்ப பதிவு செய்வதாகவும், சங் பரிவார்கள் அந்த அணையை உடைக்க திட்டமிடுவதாகவும், காங்கிரசும் இதர கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதை காப்பாற்றுற மாதிரியான அந்த kerala பாலிடிக்ஸ் ஏற்ற மாதிரியான கதையை கொண்டு வந்திருந்தாங்க. தொடர்ச்சியாக அந்த டேம் அச்சத்தில் இருக்கு அப்படிங்கிறதும், தமிழர்கள் தண்ணி கேட்பதற்கு எதிரான ஒரு அரசியலே அங்குள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் செஞ்சுட்டு வராங்க kerala ல. இப்ப இந்த படம் சங் பரிவாருக்கும் வலதுசாரிக்கும் எதிரான படமும் தமிழர்களே கொண்டாடுகின்ற நிலையில் தமிழர்களுக்கு எதிரான இப்படி காட்சிகள் வந்திருப்பதை நம்ம எப்படி பார்க்கணும், இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்ல, இந்த படத்தை எடுத்து இவங்கெல்லாம் வந்து யாரும் ஒரு பெரிய அரசியல் புரட்சியாளர்கள் இல்லை. மோகன்லாலோ பிருத்திவிராஜோ, they are just business man. அவங்களுக்கு அவங்க படம் ஓடணும். அந்த படம் ஓடுறதுக்கு கொஞ்சம் ப்ரொவோக் பண்ற சில காட்சிகள் அமைத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு அந்நியாரம் வந்து என்ன தைரியத்துல எடுக்கிறாங்கன்னா, அடிப்படையா சுப்ரீம் கோர்ட் வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதுல வந்து குஜராத் கலவரத்துல இப்படிப்பட்ட கலவரங்கள், இப்படிப்பட்ட கேவலங்கள் நடந்ததுன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதனால நமக்கு சென்சார் போர்டுல இதுல எந்த விதமான டிஃபிகல்ட்டி இருக்காது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த நினைப்பு வந்து சரிதான். ஏன்னா நான் அஞ்சாமைன்னு ஒரு படத்துல வந்து என்னுடைய நண்பர் வந்து என்னை ஒரு நீதிபதியா நடிக்க சொன்னார். அது நீட்டுக்கு எதிரான படம்.
தெரியும் தெரியும்.
ஆனா நீட்டுங்கிற பெயரையே உச்சரிக்காம நீட்டுக்கு எதிரான ஒரு படமாக அது எடுக்கப்பட்டது.
ஆமா,
அடிப்படை என்னன்னா, நீட்டுங்கிறத விட எதுக்கு எதிராக அது எடுக்கப்பட்டதுன்னா, மாணவர்கள் மேல அனைத்து இந்த அளவுன்னு சொல்லிட்டு ஒரு அளவுகோலை திணிக்காதீங்க, ஏன்னா அனைத்து இந்த அளவுல ஒரே அளவுகோல் பிரயோகப்படுத்தப்பட முடியாது அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஒரு படம். அந்த படத்துல வந்து ஒரு காட்சி இருந்தது. நாங்க இப்ப இதுக்கு உள்ள போகும்போது எங்களை வந்து ரொம்ப வந்து கீழ்த்தரமா வந்து செக் பண்ணாங்க. ஒரு பெண் வந்து சொல்லுது, நான் பீரியட்ல இருந்தேன், அந்நியார் மூடு அதை கூட பத்தி கவலைப்படாம என்னை வந்து கேவலம் வந்து என்னைய உடைகளை எல்லாம் சோதிச்சாங்க. இந்த காட்சிகள்லாம் இடம்பெற்றிருந்தது. இந்த காட்சிகள் இடம்பெற்ற போது பட தயாரிப்பாளருக்கு தெரியும் இது நிச்சயமா கேள்விக்கு உள்ளாகும்னு. அவங்க தயாரா இருந்தாங்க. அப்ப இதுல வந்து கேட்டாங்க சென்சார்ல, இந்த கேள்வி இந்த காட்சியெல்லாம் வச்சிருக்கீங்களே, எந்த ஆதாரத்துல இது மாதிரிலாம் செய்றீங்கன்னு. இவங்க ஆதாரத்தை காமிச்சாங்க. இந்த பாருங்க, நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட்டை பாருங்க, இந்த மாதிரிலாம் இதை கூட ஜொல்லு கூட போடக்கூடாது, ஏன்னா அதுல மைக் இருக்குன்னு சொல்லி இருந்தாலும் இருக்குன்னு பயந்துக்கிட்டு அதையெல்லாம் எடுக்க சொன்னாங்க. பாலியை கூட எடுக்க சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து உண்மையிலேயே நடந்ததுன்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அதைத்தான் நாங்க வந்து காமிச்சிருக்கோம் அப்படின்னு சென்சார் அதை பார்த்துட்டு இதை அனுமதிச்சிட்டாங்க.
இப்போ இவங்களும் என்ன நினைச்சிருக்கலாம், இதை பத்தி ஏதாவது ப்ரொவோகேஷன் வந்ததுன்னா கூட சென்சார்ல வந்து நமக்கு ப்ராப்ளம் இருக்காது, ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போன வழக்கு, அதனால இதுல வந்து நிச்சயமா வந்து இதெல்லாம் வந்து சென்சார் வந்து அனுமதிப்பாங்க அப்படின்னு சரியா அசஸ் பண்ணியிருக்காங்க. சென்சார் வந்து அதை அனுமதிச்சிட்டாங்க. இதுல இன்னொன்னு, ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயிலாண்டி தமிழர்களை பத்தி கொஞ்சம் ஏதாவது தமிழ் பேர் மட்டும் இன்னொரு டேம்னு பேரை மாத்திட்டு 999 வருஷம் லீஸ்னா அது அங்க இருக்க ஒரே இது வந்து முல்லை பெரியார் தான்.
ஆமா.
மக்களுக்கு டக்குன்னு புரிஞ்சிடும் முல்லை பெரியார் பத்தி தான் பேசுறாங்கன்னு சொல்லி முல்லை, அதனால அந்த டேம் உடஞ்சதுன்னா கேரளாவே நாசமா போயிடும்னு மறுபடியும் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்த கதையை சொல்லுவோம். அது இவங்க மலையாளிகள் மத்தியில வந்து ஒரு பய பீதியை கலப்பும் இந்த mullai periyar dam பத்தி. ஏன்னா இவங்க இடுக்கில ஒரு டேம் கட்டி வச்சிருக்காங்க kerala அரசாங்கம். kerala அரசாங்கத்துடைய கால்குலேஷன் என்னன்னா, அவங்களுக்கு வந்து அதாவது கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கு இடையில ஒரு பெரிய மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னா, உள்ளூர்ல உள்ள மலையாளிகள் அவ்வளவு லேசா அவங்க கிட்ட நீங்க வரி வசூலிச்சிட முடியாது.
ஓ!
எங்க பெங்கால் மாதிரி தான், பெங்காலே அவ்வளவு லேசா வரி வசூலிச்சிட முடியாது. அப்போ kerala கவர்மெண்ட் என்ன பிளான் பண்ணாங்கன்னா, இந்த இப்ப அவங்களுக்கு வர்ற பெரும்பகுதியான வருமானம்ங்கிறது வந்து என்ஆர்ஐ வருமானம் தான் kerala அரசுக்கு வந்து.
ஆமா. சவுதி தான். Saudi Arabia, Dubai. ஆமா.
ஆனா இங்க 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 எப்படி வரி வசூலிக்கிறாங்களோ அது மாதிரி அங்க வரி வசூலிக்க முடியாது. அவங்க என்ன நினைச்சாங்க, இடுக்கில டேம் கட்டி அதுல இருந்து நம்ம வந்து மின்சாரம் உற்பத்தி பண்ணோம்னா அது tamilnadu ஆந்திரா ரெண்டுக்குமே மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி அது மூலம் நம்ம வந்து வருமானம் பார்ப்போம். பிளஸ் அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்புற தண்ணிக்கு வந்து நம்ம வந்து இது கேட்போம் பணங்க. இன்னைக்கு இதுல இருந்து வர்றதுக்கு எந்த பணமும் கிடையாது, அதனால இது நமக்கு ரொம்ப வசதியா போயிரும் அப்படிங்கிறது அவங்களுடைய கால்குலேஷனா இருக்கலாம். பல பேருடைய பல காரணங்களுக்காக mullai periyar dam வந்து சிதைச்சிடணும் அப்படின்னு சொல்லி கேரளாவில் வந்து பல பேர் விரும்புறாங்க. அப்ப மக்களை அதுக்கு தயார்படுத்துறாங்க. அப்ப இங்க மக்கள் இதுக்கு தயார்படுத்துறாங்கன்னு சொல்லும் போது மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்த்தா ஏற்கனவே அதை நம்புறவங்க பாத்தியான்னு சொல்லி மறுபடியும் எந்திரிப்பாங்க. அதனால நான் சொன்னேன், ஊருக்கு இலட்சம் பிள்ளையார் விளையாண்டி ஒரு 2 அடி அடிப்போமே நமக்கு என்ன வந்தது அப்படின்னு இந்த டயலாகையும் சேர்த்துக்கிட்டாரு. இப்போ சேர்த்ததுக்கு அப்புறம் அவருக்கு என்ன ரியாக்ஷன் வந்துச்சுன்னா, இவங்கெல்லாம் வந்து ஜனசங்கத்தை செய்வங்க, பிஜேபி சேர்ந்தவங்க எல்லாம் வந்து அந்த காட்சிகள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ம், ம்.
இதுல வேடிக்கை அல்லது வேதனை என்னன்னா, சட்டப்படி உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி அந்த விசாரணையின் போது இத்தகைய சம்பவங்கள் நடந்தனன்னு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு சம்பவங்களை தான் இவங்க காட்டியிருக்காங்க. அந்த சம்பவங்களை வந்து நீக்குன்னு சொல்லி சொன்னோடனே தொட நடுங்கி போய் மோகன்லால் உடனடியாக கட் பண்ணிட்டார்.
ம். சரி.
இதே நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் முல்லை பெரியார் பத்தி சொல்லி திரும்ப திரும்ப வெரிஃபை பண்ணிட்டு டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுடைய அடிப்படையில என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த அணை பத்திரமா இருக்கு, 136 அடியில இருந்து உடனடியா 142 அடிக்கு கொண்டு வா, அடுத்து பேபி டேம் ப்ரொடெக்ஷனுக்கு வழி பண்ணு, அதை வந்து இது ரிப்பேர் பண்ணு, வழி இன்னும் பாதுகாப்பான வழிமுறைக்கு எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா இந்த 142 ஒரிஜினல் 152க்கு கொண்டு போ. இது சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டர்.
இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டர் நடந்தா என்ன நடக்கும்? இது 152 இருந்தது 136 வந்தபோது நீர்வழி பாதை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதாவது பெருத்த அளவுல நீர் வரும்போது எந்த நீர் பாதை வேணுமோ அதே நீர்ப்பாதை கொஞ்சம் குறைஞ்ச அளவுல இருக்கும்போது இருக்காது, நீர்ப்பாதை கொஞ்சம் குறையும்.
ம் ம் ம்
இப்ப இந்த நீர்ப்பாதை வந்து 200 அடியா இருந்ததுன்னு வச்சுக்கோ, அது வந்து 140 அடி ஆச்சுன்னா 70 அடி குறைஞ்சிருச்சு. இந்த பக்கம் 35 அடி, அந்த பக்கம் 35 அடி குறைஞ்சிருச்சு. இப்ப என்ன நடந்தது? இந்த குறைஞ்ச இடத்துல எல்லாம் வந்து ரிசார்ட் கட்டி வச்சுட்டாங்க பெருமக்கள். அந்த ரிசார்ட் கட்டி வச்சதுல பெரும்பான்மையோர் கேரளாவில் உள்ள சினிமா துறையை சேர்ந்தவர்கள்னு சொல்லப்படுது.
ம் ம் ம்.
இப்போ இது 136ல இருந்து 142க்கும் 152க்கும் போகும்போது அண்ணாச்சிமார் ரிசார்ட் எல்லாம் வந்து தண்ணிக்குள்ள முங்கிரும்.
ஓ ஓ, அதான் சினிமாக்காரங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க அந்த டேம் இது உடையிறதுல.
இப்ப எனக்கு கோபம் என்னன்னா, கையால் ஆகாதவங்க மாதிரி இந்த திராவிட கட்சிகள் எதையோ தமிழர் நலன் தமிழர் நலன் கத்துறவங்க இந்த உண்மையை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? 142 அடி வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் கேரள அரசு பேபி டேம் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து ஒத்துழையாமை இயக்கம் நடத்துறாங்க. இவங்க ஏன் அதுக்கு மேல உச்ச நீதிமன்றத்துல போய் ஆர்டர் வாங்கி செய்ய மாட்டேங்கிறாங்க? சும்மா தமிழர் நலன் பேசிட்டு இருந்தா பத்தாது. இதுல வந்து முல்லை பெரியாறு அணைக்கட்டின் காரணமாக 10 லட்சம் குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. 1 கோடி மக்களது நீர் அதிகாரம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, நீர் ஆதாரம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதை நம்ம விட முடியுமா? அது எஸ்பெஷலி அங்க எந்த விதமான ஆபத்தும் டேமுக்கு இல்லைங்கும் போது, அப்ப இது மாதிரி இவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா ஜனங்களுடைய மனநிலையை மாத்துறதுக்கான ஒரு முயற்சி இல்லையா?
இல்ல, ஆனா இன்னைக்கு சட்டமன்றத்துல சபாநாயகர், நீர்த்துறை அமைச்சர் துரைமுருகன் எல்லாருமே இது கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. முதலமைச்சர் வந்து அந்த காட்சியில் வெட்டி எறியப்படும் சொல்லியிருக்காரு.
நான் அதை படிச்சேன், அதே 48 மணி நேரம் லேட் ஆச்சுன்னு எனக்கு இன்னும் தெரியல.
காட்சியில் வெட்டி எறிப்பு.
உடனடியா வந்து அதை செஞ்சிருக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அடுத்து ஏடிஎம்கே வந்து ஏன் இன்னும் சும்மா இருக்காங்க? அடுத்து தமிழ் வாழ்வுரிமை கட்சி தான் டிவி தமிழ் வெற்றி கழகமா?
தமிழக வாழ்வுரிமை கட்சி, வெற்றி கழகம்னா இவர் நடிகர் கட்சி, இவர் விஜய் கட்சி, தமிழக வேல்முருகன். வேல்முருகன்.
வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்றாரு? தமிழக வெற்றி கழகம் என்ன சொல்லுது? தமிழ் தமிழ் சொல்லிட்டு இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னு இப்ப நமக்கு தெரியணும். இல்லைன்னா எங்க எல்லாரும் ஏமாத்துறீங்களா தமிழ் தமிழ்னு சொல்லி?
ம் ம்
அது நிச்சயமா தெரியணும். அதனால இதுல வந்து நம்ம விட்டு கொடுக்க முடியாது. எனக்கு இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த மோகன்லால் வந்து ஒரு கவர்டு, ஒரு கோழை. சட்டப்படி கோர்ட்டு நடவடிக்கைகள்ல நீதிமன்றத்துல வழக்கு விசாரணையின் போது உறுதிப்படுத்தப்பட்ட உண்மைகளின் அடிப்படையில் எடுத்த காட்சிகளை எதிர்ப்பு வருதுன்னு பயந்து போய் வெட்டுற நீங்க, எந்த நீதிமன்றம் இந்த டேம்னால எந்த விதமான விபத்தும் கிடையாது, பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லுச்சோ அந்த உண்மையை மறைச்சு இந்த டேம்னால வந்து ஒரு இன்னொரு பேர்ல அந்த டேமை கூப்பிட்டு அது எப்ப cat is out of the bag 999 வருஷம் லீஸ்ன்னு சொல்றியே, கேரளால எந்த டேமுக்கு 999 வருஷம் லீஸ் இருக்கு?
ம்.
இது ஒன்ன தவிர அப்ப முல்லை பெரியாரை பத்தி தான் பேசுறீங்க, முல்லை பெரியாரை பத்தி பேசுறீங்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு தான் மெசேஜ் கொடுக்குறீங்க kerala மக்களுக்கு.
முல்லை பெரியார் தான்.
mullai periyar dam வந்து உடஞ்சிரும், அது பாதுகாப்பு இல்லாததுன்னு போய் சொல்றீங்க. சுப்ரீம் கோர்ட்டு சொன்னதை மீறி பேசுறீங்க. சுப்ரீம் கோர்ட்டு சொன்னது படி எடுத்த காட்சிகளை வெட்டிடுவீங்க. சுப்ரீம் கோர்ட்டு சொல்லாததை பொய் சொல்லி எடுத்த காட்சியை அப்படி வச்சிருப்பீங்க. அப்ப இங்க தமிழன் தான் வந்து பிள்ளையார் கோயில் ஆண்டியா? அப்படித்தான் ஆகுது.
இல்ல தமிழர்கள் எனக்கு புரியல. இப்ப தமிழர்களை என்ன வேணாலும் செய்யலாங்கிற மனநிலை. இப்ப வடக்க விடுங்க, வடக்கு தெற்கு அரசியல நம்ம மலையாளிகளையும் கன்னடர்களையும் இணைத்து கொண்டு போராடி கொண்டு இருக்கிறோம் அரசியல் உரிமைகளுக்காக. ஆனால் எப்போதுமே மலையாளிகள் தங்களுடைய திரைப்படங்கள் மூலம் தமிழர்கள் மீது வன்மம். கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன்னு ஒரு திரைப்படம், ராஜீவ் மேனன் இயக்குனர் நினைக்கிறேன். அதுல நம்ம இராணுவம் வந்து ஈழத்துக்கு போனப்ப கலைஞர் அவர்கள் வரவேற்க மாட்டேன்ட்டார், நீங்க அமைதிப்படையை கொல்ற தமிழர்களை கொல்ல போறீங்கன்னு. அதை கண்டித்து தமிழ் படத்துல வசனம் வச்சிருப்பாரு ராஜீவ் மேனன், மம்முட்டி பேசுற மாதிரி தமிழ் படத்திலேயே தமிழர்களுக்கு எதிராக வசனம் வச்சிருக்கிறாங்க. இப்படி அது மட்டும் இல்ல, மலையாள படங்கள் பல படங்கள்ல சொல்றாங்க, பாண்டின்னு ஒரு கேரக்டரை வச்சு நம்ம பொள்ளாச்சிக்காரங்களையும் உசிலம்பட்டிக்காரங்களையும் ஒரு கொடூரமான வில்லன்களா கருப்பா, டேய் பாண்டி வராம்டா பாண்டி வராம்டான்னு தமிழர்களை வந்து பாண்டி என்று விழைத்து கேவலமாக பார்க்கின்ற போக்கு மலையாள சினிமாவின் முற்போக்கு சினிமாக்கள்லேயே அந்த கல்ச்சர் உண்டுன்னு சொல்றாங்க. இது ஏன் சம்மந்தம் இல்லாம ஏன் தமிழர்களை இவ்வளவு முரணா பாக்குறாங்க அவங்க?
நான் இதில் வந்து இந்திய அரசுகிட்ட பணியாற்றிக்கிட்டு இருந்த பொழுது இதை பற்றி நாங்கள் சில பேர் பேசியிருக்கோம். தமிழ் வரலாறு, தமிழ் ஹிஸ்டரி தெரிஞ்சவங்களாம் சேர்ந்து உரையாடும் போது ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து இந்திய அரசும் உணர மாட்டேங்குது, தமிழக அரசும் உணர மாட்டேங்குதுன்னு சொல்லி நாங்கள் ஃபீல் பண்ணோம். அது என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற இந்த வன்மம் வந்து 1000 வருடத்து வன்மம். இது இன்னைக்கு நேற்று வந்ததில்லை.
ஓ.
அதாவது ராஜராஜ சோழன் வந்து kerala வில் போய் படையெடுத்து போய் அந்த ஆயுத தொழிற்சாலையை வந்து அழிச்சிட்டு வந்தாரு ஒண்ணு. அடுத்து சங்க காலத்துல வந்து இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களாக எந்த பொருட்களை எல்லாம் ஏற்றுமதி செய்ததால் நாம் மிகப்பெரிய செல்வ பயனை அடைந்தோம்னு சொல்லி பார்த்தா மிளகு, அதுக்கப்புறம் யானை தந்தம், இங்க முத்து. இந்த ஏற்றுமதி செஞ்சதுல பெரும்பாலானவை இன்று kerala என்று அழைக்கப்படுகின்ற அன்று தமிழகத்தின் ஒரு பகுதியா இருந்த சேரநாடு.
சேரநாடு, சேரநாடு.
சேர நாட்டுக்கு வளம் கொழித்தது. மயில் தோகையிலிருந்து ஆரம்பிச்சு பல விஷயங்கள் அவங்க வந்து ஏற்றுமதி பண்ண வாசனை திரவியங்கள், எனது ஸ்பைசஸ் எல்லாம் அங்கதான் மலைப்பகுதியில அதிகமா விளையும். இப்போ பூம்புகாருக்கு அடுத்து சோழர்களுடைய தலைநகரம் போய் 1000 வருஷம் குன்றி இருந்த சோழர்கள் மறுபடியும் சுந்தர சோழன் கண்டராதித்தர், அடுத்து வந்து இவர் சுந்தர சோழர், இவங்களுடைய காலத்துல பிறகு ராஜராஜன், ராஜேந்திரன் சொல்லி ஏறக்குறைய 350 வருஷம் இந்த சோழ சாம்ராஜ்யம் வந்து பெரிய சாம்ராஜ்யமா இருந்தது. இது தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய, இந்தியாவிலேயே ஒன் அமங் the biggest empires இவங்க வந்து இருந்தாங்க. 60,000 யானைகள் அவங்ககிட்ட இருந்தது. அந்த 60,000 யானைகளுக்கு வந்து சாப்பாடு போடுற அளவுக்கு ஒரு அரசுக்கு வருமானம் வந்தது என்றால் அது எப்படிப்பட்ட வளங்கொழிக்கும் அரசாக இருந்திருக்க முடியும்? ஆனால் it was at the cost of who?
பாண்டியர்களை அட்ரஸ் இல்லாமல் செய்தது, சேரர்களை, சேரர்களின் வழித்தோன்றர்களை அட்ரஸ் இல்லாமல் செஞ்சது, சிங்களவர்களை சிங்களத்துல வந்து ரோஹிணி மலையில வந்து யாரும் கேப்சர் பண்ணதே கிடையாது.
ம்.
ராஜராஜ சோழன் காலத்திலேயே ரோகணம்னு அதை சொல்லுவாங்க. அந்த ரோகணத்துக்கு நான் போயிருக்கேன். விவரம் தெரியாம அந்த ரோகணத்துல மேல ஏறி போகணும்னு சொல்லி போனா மூச்சு இறைச்சிருச்சு. அப்படி மேல செங்குத்தான மலை.
ஓ!
ஒவ்வொரு சமயமும் சோழ நாட்டு அரசர்கள் சிங்களத்தை எதிர்த்து போரிடும் பொழுது சிங்கள இளவரசர்களுக்கு பாதுகாப்பு அளித்தது அந்த ரோகண மலையில் இருந்த பௌத்த துறவிகள்.
ம்.
இதனாலதான் அந்த பௌத்த துறவிகள் அங்க வந்து வன்மம் பிடித்தவர்கள். தலாய் லாமா சொல்லியிருக்காரு, இது என்ன பௌத்த மதம்னே எனக்கு விளங்கலன்னு சொல்லி. வன்மம் பிடித்தவர்களாக தங்களை தாங்களே தீயிட்டு எரித்து கொண்டு பௌத்த மதம் தான் இந்த நாட்டின் மதமாக இருக்க வேண்டும் என்று தீயிட்டு எரித்து கொண்ட பௌத்த மத துறவிகள் உண்டு. பண்டார சேனநாயக காலத்து, பண்டாரநாயக காலத்துல அதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ இவங்க வந்து அந்த இளவரசர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்க. அங்க மேல போய் போரிடுறதுங்கிறது அவ்வளவு லேசான காரியம் கிடையாது. ஆனால் ராஜேந்திர சோழன் அதையும் எதிர்த்து வெற்றி கண்டார். ஒரு இது ஒண்ணு இருந்தது, ஒரு மித்து ஒண்ணு இருந்தது. இந்திரனால் அளிக்கப்பட்ட மணிமாலை ஒண்ணு இருக்கிறது, இது கிரீடம் ஒண்ணும் அதே மாதிரி இருக்கிறது பாண்டியர்களுக்கு. அந்த ரெண்டையும் யாரு கையில வச்சிருக்காங்களோ அவங்கள தான் பாண்டிய நாட்டு மக்கள் வந்து தங்களுடைய அரசராக ஏற்றுக்கொள்வார்கள். இவங்க பாண்டிய நாட்டு மேல சண்டை போட்டு வரும் பொழுதெல்லாம் பாண்டிய நாட்டு மக்கள், பாண்டிய நாட்டு அரசர்கள் வந்து சிங்கள அரசர்களுடைய உதவியை கேட்பாங்க. அவங்க இதை ரெண்டையும் எடுத்துட்டு போய் ரோகண மலையில போய் ஒழிச்சு வச்சிருவாங்க. அப்ப இவங்களுக்கு சோழர்களுக்கு வந்து லெஜிட்டிமசியே கிடைக்கல. ராஜேந்திர சோழன் காலத்துல ரோகணமும் கைப்பற்றப்பட்டது, சிங்களவர்கள் வீழ்த்தப்பட்டார், பாண்டியர்கள் வீழ்த்தப்பட்டார், சேரர்கள் வீழ்த்தப்பட்டார். இவங்க 3 பேருக்கும் இருந்த பகைங்கிறது 1000 வருஷத்து பகை. இந்த 1000 வருஷத்து பகையில பாண்டிய நாட்டை சேர்ந்தவங்க தமிழர்கள், தமிழ் தான் பேசுனாங்க.
ம். ம்.
அதனால அந்த பகை வந்து டிசப்பியர் ஆகிறதுக்கு, டிசால்வ் ஆகிறதுக்கு, கரைந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது. tamilnadu ன்னு சொல்லி வந்தபோது எக்கனாமிக் இன்டகிரேஷன், சோசியல் இன்டகிரேஷன் இதெல்லாம் வந்தபோது இந்த சோழன் பாண்டியன் அப்படிங்கிற நினைப்பு வந்து மிக பெருமளவில் குறைய துவங்கியது.
ம்.
அப்படி இன்னும் இருக்கிறது. அப்படி ஒரு சோழ நாட்டை சேர்ந்தவங்கிற நினைப்பு இருந்ததுனாலதான் கல்கி வந்து பொன்னியின் செல்வன்ல வந்து அவனை இவன் ஆதித்த கரிகாலனை கொன்னது வந்து உள்ளூர்காரன், அங்க உள்ள பிராமணர்கள்.
ம்.
சரி, பிராமணர்கள் உங்களுக்கு வந்து எதுக்கு பிராமணன் சொல்லணும், அனாவசியமா வந்து ஒரு துவேஷத்தை வளர்க்கணும்னு சொல்லியிருந்தா நீங்க பிராமணங்கிற பேரையே சொல்லாம இருந்தது என்னால புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு எதுக்கு பாண்டிய நாட்டு ஆபத்து உதவியின் கதையை கிளப்பி விட்டீங்க?
ம். ம். <laughs>
சம்பந்தமே கிடையாது. நந்தினிங்கிற ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணி அது ஒரு கற்பனை கதாபாத்திரம். ஆனால் ரவிதாசன், ஆதித்த கரிகாலனை கொண்ட ரவிதாசன் கற்பனை கதாபாத்திரம் இல்லை. கிரமவித்தகன் கற்பனை கதாபாத்திரம். இவங்கெல்லாம் சகோதரர்கள். இவங்கெல்லாம் சேர்ந்து கொண்டதுனாலதான் காந்தலூர் சாலையில இருந்த இவங்களுக்கு வந்து ஆதரவான இவர்களுடைய இனத்தை சேர்ந்தவர்களை இவர் ராஜராஜ சோழன் போய் அந்த காந்தளூர் சாலையும் அழிச்சாரு. அது வந்து ஒரு ஆயுத தொழிற்சாலையா பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருந்தது, அதையும் அழிச்சாரு. அங்க உள்ளவங்களையும் கொன்னு தீர்த்தாருன்னு சொல்லி. அதனாலதான் அவருடைய மெய்கீர்த்தியில முதல்ல அந்த காந்தளூர் சாலை தான் வரும். காந்தளூர் சாலை களமறுத்த அப்படின்னு தான் ஆரம்பிக்கும்.
ம்.
அப்ப இப்படி இன்னும் வந்து அந்த விரோதம் ஓரளவுக்கு இருக்கு. எர்ஸ்ட்வைல் பாண்டிய நாடு, எர்ஸ்ட்வைல் சோழ நாட்டுல இருக்கு. ஆனா தமிழர்கள் ஆயிட்டாங்க, அவ்வளவு இல்லை. ஆனால் சேரகுல தோன்றல்கள், சிங்கள குல தோன்றல்கள் அதை வந்து மறக்காமலே இருக்காங்க. அதை எல்லாரும் இல்லை, அந்த வன்மம் இருக்கு, 1000 வருஷத்து பகை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
அப்புறம் சோழர்கள் வந்து மட்டும் என்ன, அவர் பெரிய சாம்ராஜ்யம் இதா இருந்தாங்க, நிஜம்தான், தவறு செய்யாமல் இருந்தாங்க. இன்னைக்கு ராம் ஜென்ம பத்தி பேசுறோமே, கதிர்காமம் வந்து ஒரு பௌத்த மத கோயில். அந்த பௌத்த மதத்துல போய் இவங்க வந்து அதை வந்து இதாக்கிட்டாங்க, ஒரு சைவ மத கோயிலாக்கிட்டாங்க. அந்த குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் சொல்லிட்டு அதை முருகன் கோயிலாக்குனாங்க. ஆனால் அவங்க செஞ்ச ஒரு காரியம், அங்க முருகன் சிலையை நிறுவலை, வெறும் ஒரு திரைதான் இருக்கும். அந்த யாரு பூஜை செஞ்சாரோ பௌத்த மத துறவி, அவங்கள தொடர்ந்து பூஜை செய்யறதுக்கு அனுமதிச்சாங்க. இத்தனை வருஷமா, 1000 வருஷமா. LTTE வந்து முழுக்க முழுக்க தோற்கடித்த பின்னால் அந்த கோயிலை மறுபடியும் பௌத்த மத கோயிலா ராஜபக்சே மாத்திட்டாரு. இங்க ராம ஜென்மபூமி அங்கேயும் தொடருது. உலகத்துல எல்லா இடங்களையும் இந்த வன்மம் இருக்கு. இப்போ இந்த வன்மம் இங்கேயும் சில பேருக்கு மனசுல இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி பாண்டின்னு சொல்லி சொல்றது.
ம்.
அது அவங்கள மட்டும் ஏன் குறை சொல்லணும்? சில தமிழ் படங்கள்ல வந்து மலையாளத்துக்காரங்களை வந்து இது மாதிரி வந்து ரொம்ப இதா வந்து
ஆமாமா. இல்ல, இல்ல. அது வன்மையா கண்டிக்கத்தக்கது. மலையாள பெண்கள் என்றாலே ஆபாசமா உடை அணிஞ்சிருப்பாங்க. இப்ப kerala ல எந்த பொண்ணும் மேல ரவுக்கியும் கீழே கைலியும் கட்டின மாதிரி இப்ப கிடையாது. அது ஏதோ ஒரு கல்ச்சர் மாதிரி மலையாள பெண்கள்னாலே ஆபாசமா திரியிறாங்க, ஓமன குட்டின்னு நகைச்சுவைக்காக நம்ம தமிழ் படங்கள்லயும் பண்றோம். அதுவும் அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நம்ம வன்மமா கண்டிக்கிறோம். இல்ல, அவர்களுக்கு ஒரு அரசியல் ரீதியான ஒரு சீண்டல் எப்பவுமே இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பதிவு செய்ய வேண்டியது இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு பெரும்பாலும் tamilnadu சார்ந்துதான் kerala வினுடைய எல்லாமே இருக்கு. மாட்டிறைச்சி இங்கிருந்து தான் போகுது, அரிசி, தானியங்கள் எல்லாமே tamilnadu ல இருந்து தானே போகுது. அவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு tamilnadu ஐ தான் நம்புறாங்க.
அதை விட ஒரு எரிச்சலா இருக்கலாம். ஆனா இன்னொன்னையும் பார்க்கணும்.
ம்.
பினராயி விஜயன் வந்து இந்த நீட்ல வந்து திடீர் திடீர்னு சொல்லி இவங்க எல்லா இடத்துலயும் வந்து அனுப்புனாங்க, சென்டர் வந்து போட்டாங்க.
ம். ம்.
இதுல கூட ராஜஸ்தான்ல கூட சென்டர் போட்டிருந்தாங்க இந்த பசங்களுக்கு, நம்ம பசங்களுக்கு.
ம். ம்.
அது நம்ம பசங்க பண்ண தப்பு ஒரு காரணம். அதாவது செகண்ட் சென்டர் எழுதாம விட்டதன் காரணத்தினால அவங்க கம்ப்யூட்டர் எது வருதோ அதை அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்நேரம் நாங்க கேள்வி கேட்டோம்.
ம்.
அதிகாரிகள் இருந்து நாங்க கேள்வி கேட்டோம், சிபிஐ சென்டர்ல எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்கன்னு.
ம். ம்.
அப்ப எங்களுக்கு கிடைச்ச பதில் என்ன, பல பேர் வந்து செகண்ட் சென்டரை எழுதல, ஒரு சென்டர் மட்டும் எழுதியிருந்தாங்க.
ம்.
அப்ப இந்த செகண்ட் சென்டர் எழுதாதனால அவங்க எழுதலைன்னா ஆப்ஷன் பிலாங்ஸ் டு கம்ப்யூட்டர், யார் வேணாலும் போட்டுருவாங்க, அது மாதிரி வந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
பினராயி விஜயன் அந்நேரம் வந்து இங்க வந்தவங்க அங்கிருந்து tamilnadu ல இருந்து வந்த எல்லாருக்கும் எல்லா விதமான வசதிகளும் செய்து கொடுத்தார்.
ம்.
அது உண்மை.
ம்.
இல்ல, அந்த மாதிரியான உறவு இருக்கு. ஆனா இந்த நீங்க சொல்ற மாதிரி இந்த திரைப்படங்கள்ல தொடர்ச்சியா அந்த பாண்டிங்கிற இப்ப அவங்க
ஆமாங்க. ஆனா இது வந்து ரொம்ப தப்பான ஒரு காரியம். ஏன்னா நான் வந்து இந்த 13 வருஷமா நான் இதுல இருக்கேன். நான் பெங்களூர்ல இருக்கேன். எனக்கு எந்த விதமான இடைஞ்சலும் கிடையாது. என்னோட நண்பர்கள் பல பேர் கன்னடத்தை தாய்மொழியா கொண்டவங்க இருக்காங்க. ரொம்ப நல்ல நண்பர்களா இருக்கும். பெங்களூர் இன்டர்நேஷனல் சென்டர்ல வந்து நான் போனேன்னா அது வந்து ஒரு ரியல் இன்டர்நேஷனல் சென்டர். அங்க வந்து நார்த்ல இருந்து வர்றவங்க இருப்பாங்க, சவுத்ல இருந்து வர்றவங்க, சவுத்துல 4 ஸ்டேட்ல இருந்து வர்றவங்க இருப்பாங்க. இப்ப கன்னடியர்களை பொறுத்த மட்டும் நான் பார்த்த மட்டும் அவங்க வந்து சாதுவானவர்கள், அடிப்படையில சாதுவானவர்கள். அதாவதுங்க, இப்ப தமிழ்நாட்டிலேயும் வந்து பல குழுமங்கள் அடிப்படையில சாதுவானவங்க, சில குழுமங்கள் அடிப்படையில வந்து வன்மை மிகுந்தவர்கள்னா அவங்க பட்டாளத்துல இருக்கிறதுக்குன்னு பயிற்சி கொடுக்கப்பட்டவங்க பல நூற்றாண்டுகளா.
ம்
அவங்க மனசுல வந்து வன்மை இருக்கணும், வன்மம் இல்லை, வன்மை இருக்கணும், வல்லமை இருக்கணும்.
ம் ம்
ஆனா இவங்க கன்னடியர்களை நான் பார்த்த மட்டும் கூர்கு பிரதேசம் வேணா ராணுவ பிரதேசமா இருந்திருக்கிறது. கரியப்பால இருந்து ஆரம்பிச்சு திம்மையால இருந்து ஆரம்பிச்சு பல பேர் பார்த்திருக்கோம்.
ம் ம்.
கூர்ல இருந்து ராணுவத்துல இருந்தவங்க நிறைய பேர் பார்த்திருக்கோம் நம்ம. ஆனா கன்னடியர்களை பார்த்த மட்டும் அவங்க வந்து தங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்துல ஒரு கோயில், அந்த கோயிலுக்கு செல்றதுக்கு தேவையான ஒரு பூக்கடை, இது மாதிரி ரொம்ப சிம்பிள் நீட்ஸோட இருக்கவங்க இருக்காங்க. இந்த சில திரைப்பட நடிகர்கள் வந்து இப்போ காவேரி நமதேன்னு சொல்லி சொன்ன காலத்துல பல பேருக்கு தெரியாது, பெங்களூருக்கு வந்து காவேரி நீர் தேவைப்படாத காலம் அது. பெங்களூருக்கு 7 லேக் இருந்தது.
ஓஹோ!
அந்த 7 லேக்ல இருந்து தண்ணி வந்துகிட்டு இருந்தது, அது போதுமானதா இருந்தது.
ம் ம் ம்
இந்த ஐடி ரெவல்யூஷன் ஆரம்பிச்ச உடனே பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் வரும்போது 2 தீங்குகள் நடைபெற்றன. ஒன்னு பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன், திடீர்னு சொல்லி பாப்புலேஷன் கூடுச்சு. ரெண்டாவது, இந்த லேக்கையெல்லாம் வந்து பாவிகள் வந்து ஆக்கிரமிச்சு அங்க பில்டிங்கை கட்டி விட்டு எல்லாரையும் காம்ப்ரமைஸ் பண்ணி, பாலசுப்ரமணியன் ஒரு IAS officer Karnataka சேர்ந்தவர் ஒரு சொற்பொழிவுல சொன்னாரு, இதுல வந்து கவர்மெண்ட் சொல்லுது இவங்க லேக்கை ஆக்கிரமிக்கிறாங்களா இருக்கு, ஆக்கிரமிச்சிருக்காங்களா இருக்கேன்னு பாக்குறதுக்கு ஒரு சர்வே எடுத்துக்கிறோம்னு சொன்னா அந்த சர்வே எடுக்கக்கூடாதுன்னு ஒரு நீதிமன்றம் தடை உத்தரவு போடுது. இதை விட கீழ்த்தரம் என்ன இருக்க முடியும்?
ம்
இப்படியெல்லாம் இருந்ததுனால இப்ப காவேரி நதி இல்லாம பெங்களூருடைய நீர் தேவை வந்து பூர்த்தி செய்யப்படாது. இது இன்னைக்கு தான். ஆனா 80ஸ்ல அப்படி நிலைமையே கிடையாது.
ம்
யாருக்கும் இதை பத்தி ரொம்ப பெரிய தீவிரமான ஆர்ப்பாட்டம்லாம் கிடையாது.
ம் ம் ம்.
சில திரைப்படங்கள்ல வந்து படம் ஓடணுங்கிறதுக்காக காவேரி நமதே காவேரி நமதேன்னு பாட்டு பாடி, காவேரி நமதேன்னு இன்டர்நேஷனல் ரிவர் ட்ரிபியூனல் வந்து என்ன சொல்லுவாங்க, கடைமடையில் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் முதல் உரிமைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அவங்க ஏற்கனவே விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, காவேரியில முதல்ல விவசாயம் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த கடைமடையில உள்ளவங்க தான், தஞ்சாவூர்காரங்க தான், அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ சட்டப்படி முதல் உரிமைன்னு சொல்லி இவங்க கேட்க முடியும். மக்களுக்கு சட்டம் புரியாது. சொல்றதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, நம்ம நாட்டுல நம்ம ஸ்டேட்ல இருந்தானே வருது காவேரி, அது எப்படி அடுத்தவங்க கேட்கலாம்? அது ஒரு நல்ல லாஜிக்கா தெரியும் சட்டம் தெரியாதவங்களுக்கு. இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு கிளப்பி விட்டு இவ்வளவு பெரிய கிளர்ச்சியா முடிஞ்சது. சுகாதியா வந்து கவர்னரா இருந்த போது அவர் சொன்னாரு, நான் உங்க 2 பேருக்கு இடையில உள்ள பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்னு.
எம்ஜிஆர் பயந்து போயிட்டாரு. இல்ல இது மட்டும் போதும்னு நான் நினைச்சேன்னா ஜனங்கள் என்னை ஏத்துக்க மாட்டாங்கன்னு. அதை விட 1/3 கம்மியா தான் இன்னைக்கு கடைசியில் நமக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
அன்னைக்கே இந்த பிரச்சனை தீர்வு கண்டிருக்க முடியும், தைரியம் கிடையாது எம்ஜிஆருக்கு.
ம். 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 ம்.
அதே மாதிரி இன்னைக்கு நீங்க இதை முளையிலேயே கிள்ளல
இல்ல இல்ல எம்ஜிஆர் பற்றி ஒரு தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவரை வந்து கேரளைட்டு மலையாளின்னு திமுக காரங்க சொல்றாங்கிறதுக்காண்டியே எல்டிடி ஈழ பிரச்சனையில அவர் ரொம்ப உதவி செஞ்சு தம்பியோட ரொம்ப நெருக்கமா இருந்தாரு. தமிழீழமே வேணும்னு கேட்கிற அளவுக்கு போன ஒரு முதலமைச்சரா எம்ஜிஆர் இருந்தாருங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அவரை மலையாளின்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காகவே தமிழர்களுக்கு நிறைய செஞ்சாருன்னு ஒரு பார்வை அவர் உண்டு. அப்போ முல்லை பெரியார் விஷயத்துல அவரை மலையாளின்னு சொல்லிடுவாங்கிறதுக்காண்டியே தமிழர்களுக்கு சார்பா அவர் நடந்துக்கலையா?
நடந்துக்கல. எனக்கு இன்னும் ஒரு விஷயம் தெரியாது.
ஆ.
முல்லைப்பெரியார் வந்து 152 அடியிலிருந்து 136 அடியா சம்மதிச்சு கையெழுத்து போட்டது யாருங்கிறது இன்னும் எனக்கு வெளியில தெரியல. அது தெரியணும். தெரிஞ்சா பல மர்மங்கள் விலகும்னு நினைக்கிறேன்.
ம், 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 ம்.
இப்ப இது தொடர்ந்து இதே மாதிரி வந்து mullai periyar dam உக்கு ஆபத்து, அதனால கேரளாவுக்கே ஆபத்து ஆபத்துன்னு மக்கள் மனசுல வந்து கிளப்பி விடுறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தீங்குக்கு வழிவகுக்கிறது.
ஸோ ம்.
அதனால வந்து ethically the censor board of Kerala should say we will abide by what the Supreme Court has ruled.
கண்டிப்பா.
Supreme Court என்ன சொல்லியிருக்கோ அதை மீறி தயவு செய்து பொய் பிரச்சாரம் பண்ணாதீங்க. ட்வின் டவர் வந்து இதுல வந்து காலி பண்ணிட்டாங்க அமெரிக்கால.
ஆமா.
அமெரிக்க அதிபர் சொன்ன முதல் ரிக்வஸ்ட் ஹாலிவுட்டுக்கு, இதை வச்சு தயவு செய்து படம் எடுக்காதீங்க, ஏன்னா psychologically Americans will be down.
ஓ! சரி. ஆ.
அது மாதிரிப்பட்ட ஒரு எத்திக்ஸ் இங்கேயும் வேணும், வரணும்.
ப்ரொவோக் ஆகும். ம், ம். ம், ம். கண்டிப்பா. இது நீங்க சொன்னது மொழி, மதம், தேசத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு பொதுவான உளவியல சொல்லியிருக்கீங்க. ஒரு பேரிடர் நடந்துருச்சு, அதை வச்சு கமர்ஷியல் ஆக்காதீங்க. அது வேற விதமான இதா இருக்கும். கமர்ஷியல் இல்ல, அதை கலைப்படைப்பா கூட நீங்க எடுக்க வேணாம். இது ஒரு எத்திக்ஸ் தானே.
ஆமா, அப்படி சொன்னபோது ஆமா பேரிடரே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் பேரிடர், ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு டெக்னிக்கல் டீமை ஃபார்ம் பண்ணாங்க.
இது ஒரு ஆ, ஆ. ம்.
ஃபார்ம் பண்ணிட்டு சொன்னாங்க இந்த டேம் பத்திரமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம், ம். ம், ம்.
இப்படி சொன்னதுக்கு அப்புறமும் திரும்ப திரும்ப பேரிடர் வரப்போகுது, கேரளா அவ்வளவுதான், காலி காலி அப்படின்னு சொல்றது ரொம்ப பெரிய தவறு.
ம். கண்டிப்பா. ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம என்னைக்குமே நாகர்கோயில், கேரளா, திருவனந்தபுரம் எல்லாத்தையும் நம்ம நேசிக்கிறோம். நமக்கான பகுதியா பார்க்குறோம். நீங்க எனக்கு அடிக்கடி பேசுனது கூட கண்ணதாசன் கூட எம்ஜிஆரை பற்றி சொல்லும் போது சேரருக்கு உறவோ அப்படின்னு அது ஒரு வாஞ்சையோட தானே சொல்லுவாரு. நம்ம ஆளு அப்படிங்கிற மாதிரி சேர, அவரை மலையாளின்னு சொல்லாம ஐயோ சேர நாட்டுக்காரையா அப்படிங்கிறது. மலையாளின்னா வேற ஒரு மாநிலம் ஆயிடுவாரு. ஐயோ நம்ம மூவேந்தர்கள ஒருத்தர்.
பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயங்க. நான் இஸ்ரோல பினான்சியல் அட்வைசர் இருந்தபோது ஒரு பாரம்பரியமான மலையாள குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து நாங்க ஒரு கெட் டுகெதர்ல இருந்தபோது சொன்னாரு, பாரம்பரியமான மலையாள குடும்பங்களில் என்டையர் சிலப்பதிகாரம் மலையாள ஸ்கிரிப்ட்ல எழுதி, தமிழ் மலையாள ஸ்கிரிப்ட்ல எழுதி வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
ஆ. ஆ. ம். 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 ஆ. ம்.
எப்ப இருந்து?
ம்.
சிலப்பதிகாரம் எழுதப்பட்ட காலத்திலிருந்து. இது எவ்வளவு முக்கியம்னு பாருங்க.
ஓஹோ! ஓ! இல்ல அப்ப அது tamilnadu தானே. அப்ப அது தமிழ் பிரதேசம் தானே.
இல்ல அது இல்ல இல்ல கிமு 2வது நூற்றாண்டுல வந்து உங்களுக்கு வந்து கிபி 2வது நூற்றாண்டுல இது வந்து ஒரு தனி மொழி ஆயிருச்சு மலையாளம், டயலெக்டா இருந்து.
கிபி ஓ, அப்பயே வந்துருச்சு. ஆ, ஓ, ஆ, ஆ.
ஆமா. ஆனால் கிபி 8வது நூற்றாண்டுல இருந்துதான் கல்வெட்டுக்கள் எல்லாம் மலையாளத்தில் பெயர்க்கப்பட்டன.
ம், ம், ம்,
அப்போ ஆமா, நீங்க அதாவதுங்க என்ன தெரியணும்னா, இந்த கண்ணாயி நாடகம் வந்து கூத்து வந்து தெருக்கூத்தாக பல நூற்றாண்டுகளாக நடந்து வந்த ஒன்று. அந்த தெருக்கூத்துல சொல்லப்பட்டது கண்ணகி வந்து சேர நாட்டுல வந்துதான் கோவலன் வந்து இதுல இருந்து விண்ணுலகத்துல இருந்து வந்தாரு, கண்ணகியும் கூட்டு போனாரு அப்படின்னு. அதனால சேர நாட்டு மக்களுக்கு எப்பயுமே கண்ணகி மேல வாஞ்சை உண்டு. அந்த கற்புக்கரசி இங்க வந்துதான் அவளுக்கு தேவையான மரியாதை கிடைச்சது, பாண்டிய நாட்டுல கிடைக்கல அப்படிங்கிற வாஞ்சை உண்டு அவளை பத்தி.
ம். ம்.
கண்ணகி ஒர்ஷிப்பே வந்து இவன் மானவன்மன் சொல்லி நினைக்கிறேன், அந்த இளவரசன் வந்து சேரன் செங்குட்டுவன் வந்திருந்ததா ஒரு கதை உண்டு.
ம், ம்.
அந்த அவன் வந்து எனக்கு சேர நாட்டு உதவியை கேட்டான், என்னுடைய நாட்டுல இருந்து துரத்தி விட்டாங்கன்னு.
ம்.
அவன் வந்து சேரன் செங்குட்டுவன் வந்து கண்ணகி கோட்டம் எழுப்புனதை பார்த்து அதன் காரணமாக சிலான்ல வந்து ஈழத்துல வந்து கண்ணகிக்கு கோயில் எழுப்பப்பட்டது அப்படின்னு சொல்லி, ஈழத்துல இன்னும் கண்ணகி கோயில் இருக்கு. இந்த கண்ணகி கோயில் என்பதும் கண்ணகியை வழிபடுவது என்பதும் தமிழக, சிங்கள, kerala மக்களுடைய பாரம்பரியம், யாரோ ஒருத்தருக்கு சொந்தம் கிடையாது.
ம், ம். ம், ம். ம், ம், ம். கண்டிப்பா இப்படி ஒரு வரலாறு நமக்கு இருக்கு. ஆனால் இது பிரிந்து போனதுக்கு அப்புறம் இப்ப ஈழ பிரச்சனையிலையுமே முக்கிய அதிகாரிகளா இருந்தது ஈழ படுகொலை நடைபெற்ற போது பல மேனன்கள் இருந்தாங்கங்கிற விமர்சனத்தை தமிழ் தேசியவாதிகள் தியாகு போன்றவர்கள் தங்களுடைய நூல்களை பதிவு செய்கிறாங்க. பல மேனன்கள் இருந்தாங்க ஈழத்தமிழர் அழிப்புல, இனப்படுகொலையில அவங்களுடைய ரோல் உண்டுன்னு தியாகு போன்றவர்கள் பல தமிழ் தேசிய அமைப்பாளர்கள்லாம் அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இந்த நிலையில் நீங்க வேற ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டை சொல்லி நல்லிணக்கமா இருக்க வேண்டியதை ஏன் இவங்க இப்படி தூண்டி விடுறாங்க அப்படிங்கிறதுக்கு சில சினிமா முதலாளிகளுடைய நோக்கம் கூட காரணமா இருக்கலாங்கிற விஷயத்தை வச்சிருக்கீங்க. எதுவாக இருந்தாலும் இது போன்ற உரையாடல்கள் நமக்கு ஒரு விழிப்புணர்வை தரும். பொய் பரப்புரைகளை பரப்புவதற்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை, ஒரு நல்லிணக்கத்தை தருவதற்கு வாய்ப்பா இந்த நேர்காணல் அமையும்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய அனுபவங்கள், பார்வைகள், வாசிப்பை பயன்படுத்தி இப்படி ஒரு வரலாற்று ரீதியான பல்வேறு செய்திகளை எடுத்து வைத்ததுக்கு மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.